அனைவருக்கும் வணக்கம். முத்துராமலிங்க தேவர் சமுதாயத்திற்கு ஒரு பொதுவான தலைவராக இருந்தார். எல்லா சாதியினரையும் மத வேறுபாடுகள் இல்லாமல் அவர் எல்லாத்தையும் அரவணைத்து போனார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு பக்கத்தில் பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவருடைய 118வது ஜெயந்தி மற்றும் 63வது குருபூஜை விழா நடைபெற்றது. இந்த குரு பூஜை விழாவுக்கு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்தாங்க. ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிட்டை போட்டு போனாங்க. இதில் உண்மையாக வந்தவங்களும் இருக்காங்க. இந்த குரு பூஜை விழாவை வச்சு அரசியல் பார்க்கணுங்கிறவங்களும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதிமுகலேருந்தே போவோம். பழனிசாமி இதில் தனிச்சு நிற்கிறாரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ரிஜிஸ்ட்ரேஷனை வச்சுட்டாரு. இந்த குரு பூஜையிலேயே வந்து நம்மளுடைய பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், அப்புறம் தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் 4 பேர் தனி அணியாக வந்துட்டு போயிட்டாங்க. இதை பத்தாது பார்த்திங்கன்னா நம்மளுடைய துணை ஜனாதிபதி வந்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவரை நேரு முதல்வராக்க நினைச்சாரு. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த மனிதர் அவர், ஒரு சித்தர், வாய்மை சக்தியம் கடமையாக வாழ்ந்தவர் அப்படின்னு அவர் கொஞ்சம் நல்ல விஷயங்களை சொல்லிட்டு ஆனால் அமைதியாக போனவர். அது மட்டும் இல்லாமல் விமான விபத்தில் நேதாஜி இறக்கவில்லை என தன்னோட வாழ்நாளில் கடைசி வரைக்கும் சொன்னவர் தேவர் தான் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்திட்டு போயிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் அரசியல் ஆதாயம் தேடுறதற்காக தேவருக்கு பாரத ரத்னா விருது தமிழக அரசு முன்மொழியும்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் வேற உறுதி சொல்லிட்டு போயிருக்காரு. இதில் வந்ததும் வந்தார். குரு பூஜையை முடிச்சது இல்லாமல் இந்த தேவர்கள்லாம் நம்மளை மறக்கக்கூடாதுன்னு வேற நூற்றாண்டு விழாவை வந்து சிறப்பிக்கிறதுக்கு 2 கோடி மதிப்பில் முளைப்பாரி மண்டபம் கட்டினாங்களாமா, நூலகம் கட்டினாங்களாமா, நினைவிடத்திற்கு அணையா விளக்கு வச்சாங்களாமா, அவர் வாழ்ந்த வீட்டுக்கு பராமரிப்பு பண்ணாங்களாமா, இதெல்லாம் சொல்லிட்டாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேவருடைய பேரில் ஸ்கூல்லாம் கட்டி காலேஜெல்லாம் கட்டி அதில் வந்து நிறைய நடவடிக்கைகள்லாம் வந்து கருணாநிதி எடுத்தாருங்களாமா. அடாடாடா, அப்போது என்ன ஒரு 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 சின்ன தவறு கூட செய்யலை, எல்லாம் பக்காவாக இருக்காங்க போல். அடுத்தது பார்த்தீங்கன்னா என் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு தங்க கவசம் சாத்தி இருக்காங்க, அதை நான் வெறுக்கிறேன். காரணம் தன்னோட வாழ்நாளில் ஒரு பொட்டு தங்கம் கூட போடாதவர், சிலுக்கு ஜிப்பா கூட போடாமல் கதறு மேலே ரொம்ப பற்று வச்சு வாழ்ந்த ஒரு மகான். அவரோட நாகரிகமும் நடத்தையும் பண்பாடும் நிறைஞ்சு காணப்பட்டவர். அரசியல் ஆதாயத்துக்காக இவங்க தங்க இது வச்சுட்டாங்கன்னு சீமான் ஒரு பக்கம். ஆஹா, இதெல்லாம் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா அடுத்து கடைசியாக ஒன்று மாலை போடுறதுல தாவேக்காவினரோட கோஷ்டி மோதல் வேற நடந்துருச்சு. தூத்துக்குடியில் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி விழாவில் தாவேக்காவினர் 2 பிரிவாக கோஷ்டி மோதல் ஈடுபட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் நிர்வாகிகள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அணி அணியாக வந்தாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு 2 சண்டை என்ன பண்ணுறாங்க. ஆக மொத்தம் தேவர் மேலே பக்தியோட பாசத்தோட வரல, நீங்கள் அவன் அவன் அரசியல் ஆதாயம் பார்க்கணுன்னு தான் வந்து போகிறான். இதில் இந்த மக்கள் வேற இதை பார்த்து பெருமை வேறப்பட்டுக்கிறாங்க. தேவர் சமுதாயம் சிந்திக்கணும் இதை பற்றி.